தாத்தாவும் பேரனும் பை ராபர்ட் சி. ருவார்க். அத்தியாயம் 23. பெண்கள் சுபாவம். வசந்த காலத்தின் துக்ககரமான நாட்களில் அதுவும் ஒன்று. காற்று உக்கிரமாக வீசியது. அத்துடன் மழையும் சேர்ந்து வந்தது. அதிகமாக ஒன்றும் செய்வதற்கில்லை. நெருப்பு இருந்தால் அதிக வெப்பமாக தோன்றும். தீ இல்லாவிட்டாலோ குளிர் மிகுதியாக இருக்கும். ஜன்னல் கண்ணாடிகளில் மழை சடசடத்தது. காற்று வீசி வீசி தாக்கிய போது கண்ணாடி நடுங்கியது. தாத்தாவும் நானும் சும்மா உட்கார்ந்திருந்தோம். சொரிந்து கொண்டும் அமைதியற்றும் இருந்தோம். நாங்கள் எங்கே உட்கார்ந்தாலும் சரி, உடனே எங்கள் பாட்டி மிஸ் லாட்டி ஒரு அழுக்கு துணி அல்லது துடப்பம் எடுத்துக்கொண்டு எங்களுக்கு பின்னால் வந்து நிற்பாள். நாங்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தால் அவள் எங்கள் பக்கம் வருவாள். பெண்கள் செய்வது போல சுற்றிலும் அமளிப்படுத்துவாள். அந்த நாற்காலியை அவள் வேறொரு இடத்துக்கு மாற்ற விரும்புகிறாள் என்பது எங்களுக்கு தெரிந்துவிடும். அந்த இடத்தில் அது சிறப்பாக தோன்றாதுதான். ஆயினும் அவளுக்கு சிறிது திருப்தி அளிக்கும். எங்களை அவள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு துரத்தியபடி இருந்தாள். இறுதியில் தாத்தா நெடுமூச்செடுத்தார். தாம்சனின் பில்லியர்ட் அறைக்கு போவோம் வா. குறைந்தபட்சம் அங்கு பெண்கள் இல்லை. நியாயப்படி நான் பூல் ரூம்களை எதிர்க்கிறவன். ஆனால் சில சமயங்களில் ஒருவனுக்கு தன் வீட்டு பெண்களிடமிருந்து தப்புவதற்கு வேறு இடம் எதுவும் கிடைப்பதில்லை என்றார். இதற்குள் மிஸ் லாட்டி ஜமுக்காலத்தை சுத்தம் செய்வதற்காக எங்கள் அருகில் வந்தாள். நாங்கள் எழுந்து 3 கட்டடங்களுக்கு அப்பால் உள்ள பில்லியர்ட் விளையாடும் இடத்துக்கு நடந்தோம். அங்கே கிடந்த உயரமான ஸ்டூல் மீது அமர்ந்து கோக் குடித்தோம். பந்துகள் உருளும் ஒலியை கேட்டோம். மேஜைகள் மீதுள்ள குளுமையான பச்சை நிற விரிப்பின் மேல் சாய்ந்தபடி விளையாடுவோரை கவனித்தோம். குழிகளுக்குள் பந்துகளை தள்ளுவதற்காக அவர்கள் சில சமயம் அசாத்தியமான நிலைகளில் வளைந்து காணப்படுவர். தாம்சனின் பூல் ரூம் அன்று நிறைந்திருந்தது. இன்று இந்த ஊர் பெண்கள் அனைவருக்கும் மழைக்கால சாமான் நகர்த்தும் வியாதி ஏற்பட்டிருப்பது நன்கு புலனாகிறது என்று தாத்தா சொன்னார். அவர் தனது தொங்கும் மீசையை இழுத்தார். குழாயை பற்ற வைத்தார். விளையாடுகிறவர் ஒருவர் 8வது பந்தை ஒரு பக்கத்து குழியினுள் தள்ளுவதை கவனித்தவாறே அவர் தனக்குத்தானே பேசுவது போல கூறினார்.
உலகத்தில் உள்ள பிராணிகளில் எல்லாம் பெண்கள்தான் மிகவும் விசித்திரமானவர்கள். நான் என் வாழ்க்கை முழுவதும் பெண்களை சகல சீதோஷ்ண நிலைமைகளிலும் ஆராய்ந்திருக்கிறேன். சரியான விடையில்லாத பெருங்கணக்கிற்கு வகை செய்கிற எதேச்சியாய் திரியும் ஜந்து காட்டிலோ கடலிலோ வேறு எதுவும் கிடையாது. உபயோகமற்ற ஒரு நாயை நாம் பழக்கிவிடலாம், மீனை ஏமாற்றலாம், நரியை வஞ்சிக்கலாம், கூனை மிஞ்சிவிடலாம், ஆண்மானை நம் வழியே வர செய்யலாம். ஆனால் ஒரு பெண்ணை பூரணமாக கட்டுப்படுத்துவதற்கு ஏற்ற உண்மையான வித்தை ஒன்றுமே இல்லை. அவளை சரியாக நிர்ணயம் செய்யாதாயிற்று என நாம் எண்ணுவதற்குள் அவள் புதிய தந்திர மூட்டை ஒன்றை அவிழ்க்கிறாள். அப்புறம் அவள் மறுபடியும் முதலிலிருந்தே துவங்க வேண்டியதுதான். இப்பொழுது ஒரு பூல் ரூமை எடுத்துக்கொள். உண்மையாகவே கெட்ட விஷயம் எதுவும் இங்கு இல்லை. நான் பூல் விளையாடுவதில்லை. ஆயினும் பலவருக்கும் காட்ட விரும்பும் ஒரு நாயை அடைந்தால் அல்லது பெருமை அடிப்பதற்கு ஒரு புதிய சாதனை ஏதேனும் இருந்தால் நான் வரக்கூடிய இடம் இந்த அறைதான். ஏனென்றால் நான் சொல்ல விரும்புவதை கேட்கவும் காட்டக்கூடியதை காணவும் இங்கு நிறைய பேர் இருக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியும். இவ்வூர் போன்ற சிறிய இடத்தில் பில்லியர்ட் ஆடுமிடம் தீமைகளின் குகையாக விளங்குவதில்லை. தனது வீட்டு பெண்களால் சித்திரவதை செய்யப்படாமல் இருக்க ஒருவனுக்கு வாய்த்த ஒரே புகலிடம் இந்த அறைதான். பூல் என்பது கனத்த டென்னிஸ் பந்து தவிர வேறல்ல. நரம்பு கட்டிய ஈயடி மட்டைக்கு பதிலாக இதில் ஒரு கம்பை உபயோகிக்கிறார்கள். ஒரு தடவை நான் இங்கிலாந்து போன போது இரண்டு கிளப்புகளுக்குள் சென்று உயர்ந்த இனத்து சோம்பேறிகள் பூல் விளையாடுவதை பார்த்தேன். லைமீஸால் அது ஸ்னூக்கர் என அழைக்கப்பட்டது. ஆனால் டென்னிஸ் பெண்மை விளையாட்டு என்றும் பூல் கெட்டது என்றும் நாம் விசித்திரமாக எண்ணுகிறோம். அது ஏனென்றால் பெண்கள் தங்கள் ஆண்களை பயமுறுத்த பூல் அறைக்குள் புக முடிவதில்லை. அது பெண்களுக்கு கோபம் உண்டாக்குகிறது என்று தாத்தா சொன்னார். டூனி வாட்ஸ் விதிகளுக்கு புறம்பான ஆட்டமாடுவதை நான் கவனித்தேன். உந்தப்படும் பந்து தடுத்து நின்ற பந்து ஒன்றை தாண்டி குதித்தது. தனது இலக்கை பிடித்து அது மூளை குழிக்குள் தள்ளியது. அழகானது, சட்டவிரோதம்தான், ஆனால் அழகியது.
டூனி எப்படிப்பட்ட ஆண் என்று சொல்கிறேன். தாவி அடித்தாலும் கும்பலாய் உந்துவது கூடாது என்ற விதி டூனிக்கும் காவலுக்கு உட்பட்டது அல்லது வேட்டை கண்டிப்பாய் கூடாது என்பது போலவே அர்த்தமற்றதுதான். டூனி இயல்பிலேயே சட்டத்துக்கு அடங்கி நடப்பவன் அல்ல. நான் என்ன சொல்லிக் கொண்டிருந்தேன்? ஆமாம், நினைவு வந்தது. பெண்களை பற்றிதான் என்றார் தாத்தா. அவர் மேலும் சொன்னார், அவர்களுக்கு எதிராக உபயோகிக்க ஒரே ஒரு சட்டம்தான் உண்டு. அதை எதிர்மறை ஒப்புதல் சட்டம் அல்லது மாறுபடும் இங்கிலீஷ் யோசனை என நான் குறிப்பிடுவேன். அவர்கள் நமக்கு 2 அடிகள் முன்னே இருக்கிறார்கள் என்று எண்ணி நாம் ஒரு 8 பின் நகர்ந்து அவர்களை தடுமாற வைப்பது என்ற ஆதார கருத்தின்படி செயல்புரிய வேண்டும். பெண்கள் பிறவிலேயே வக்கிர குணம் படைத்தவர்கள். அவர்கள் புரிந்து கொள்ள முடியாது அல்லது பங்கு பெற இயலாத எதன் மூலமும் ஒருவன் மகிழ்வடைவது அவருக்கு வெறியூட்டும். அவர்கள் தங்கள் முழங்கைகளை முத்தமிட்டு ஆண்களாக மாற முயன்று கொண்டிருக்கிறார்கள். ஆண்களாக மாற முடியாத போது அவர்கள் வெறுப்படைகிறார்கள். ஆகவே அவர்கள் மிக சிறு வயதிலேயே பையன்களோடு சண்டை பிடிக்கிறார்கள். தங்களுக்கென்று ஒரு முரட்டு பையனை பிடித்து அவனை வீட்டின் செல்வ பிராணியாக மாற்றும்போது அவர்கள் தங்கள் இறுதி வெற்றியை அடைக்கிறார்கள் அல்லது அவனை மாற்ற முயல்கிறார்கள். ஏசவும் புகையிலை மெல்லவும் ஒரு சிறு மது குடிக்கவும் பூல் விளையாடவும் போக்கர் ஆடவும் சுருட்டு புகைக்கவும் வேட்டைக்கு போகவும் மீன் பிடிக்கவும் ஆசைப்படுகிறார்கள் ஆண்கள். பொதுவாக இவை எல்லாம் பெண்கள் கலந்து கொள்ளக்கூடிய விளையாட்டுகளாக கருதப்படவில்லை. எனவே அவர்கள் அவற்றின் மீது கோபம் கொள்கிறார்கள். மிதமாக அனுஷ்டிக்கப்படின் இவற்றில் எதுவும் கெட்டது அல்ல. ஒரு மனிதன் ஆரம்பத்திலேயே நல்லவனாக இருந்தால் அவன் காட்டிலோ கடலிலோ அல்லது பூல் ரூமிலோ தானே தீமை எதுவும் பெறமாட்டான். நான் புகைப்பிடிப்பதையும் அவ்வப்பொழுது கொஞ்சம் குடிப்பதையும் நீ கவனித்திருக்கிறாய். ஆனால் எந்த ஜெயிலும் என்னை அறிந்ததில்லை. நான் கொடுக்க வேண்டியதை செலுத்திவிடுகிறேன். உபதேசியரிடம் பணிவாக பேசுகிறேன். எதையும் இனிய தருமத்தையும் வேக வைக்கும் உருளைக்கிழங்கையும் கூட நீ ஒரு அளவுக்கு மீறி உபயோகிக்கக்கூடும். நல்ல விஷயத்தை கெட்டதாக மாற்றிவிட முடியும். ஆனால் பெண்கள் அதில் அவர்களுக்கு பங்கு இல்லை என்றால் அது கெட்டது என்று தாமாகவே எண்ணிவிடுகிறார்கள்.
செஸ்டர்டன் என்கிற இங்கிலீஷ்காரன் ஒருவன் இதுபோல் ஒரு வரி எழுதியிருக்கிறான். இவ்வுலகில் பெண்கள் புரிந்து கொள்ள கொள்ளாத விஷயங்கள் மூன்று உள்ளன. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். சமத்துவ விஷயத்தில் பெண்களை பற்றி கொஞ்சம் கடுமையாக அமைந்துள்ளது என்று நான் நினைக்கிறேன். ஆனால் சுதந்திரமும் சகோதரத்துவமும் பற்றி அவர்களுக்கு கிரகிக்கும் சக்தி ஒரு துளி கூட கிடையாது. விளையாடியவர்களில் ஒருவர் பில்ஜெயின் ஜார்ஜ் ஆக இருக்கலாம். 3 குஷன் பெங்க் அடி அடித்தார். இது சிக்கலில் மாட்டியிருந்த ஒரு பந்தை இடித்து குழிக்குள் தள்ளியது. அவற்றை விளையாடும் முறை இதுதான். பேங்க் அடிகள் அதிகப்படியான 3 குஷன் அடிகளுக்கு திட்டமிடுவார்கள். உந்தும் பந்திலே ஆர்வம் காட்டுவார்கள். முக்கியமான பந்தை மறந்து விடுவார்கள். பிறகு இரண்டாவது குஷனிலேயே சிரத்தை இழந்து விடுவர். தாத்தாவுக்கு இன்று பேச்சில் ஆர்வம் ஏற்பட்டிருந்தது. எடுத்த விஷயம் பற்றி நிறைய பேசினார். எனக்கு விளங்கவில்லை. இரண்டாவது குஷனிலேயே ஆர்வம் இழப்பார்கள் என்பதன் பொருள் என்ன என்று நான் கேட்டேன். வீட்டுக்கு வா, அது எப்படி வேலை செய்கிறது என்று காட்டுகிறேன். நான் உனக்கு சுடவும் முகாம் அமைக்கவும் மீன் பிடிக்கவும் நாயை பழக்கவும் கற்றுக் கொடுத்தேன். பெண்களை பற்றி கற்பித்து அதை பூரணமாக்குவது நல்லதுதான் என்றார் அவர். நாங்கள் வெளியே வந்தபோது மழை நின்றுவிட்டது. காற்று குறைந்து கொண்டிருந்தது. தாத்தா காற்றை மூக்கினால் உறிஞ்சினார். மீசைக்குள்ளே சிரித்தார். நாளைக்கு நல்ல நாளாக இருக்கும். நீ மிகுதியாக செய்ய விரும்புவது எது என்றார். நான் அறியேன். பாஸ் மீன்கள் தூண்டிலில் சிக்கும் என்று எண்ணுகிறாயா? அருமை. நாம் மீன் பிடிக்க போக வேண்டும் என்று நினைக்கிறாயா? இது வாராந்தம்தான் என்று தாத்தா சொன்னார். ஆமாம் ஐயா. கார்ன்கேக்கில் உள்ள குடிசையை சரிப்படுத்தும் விஷயமா நாம் எதுவும் செய்யவில்லை. அது வேடிக்கையாக இருக்கும். போன புயலுக்கு பிறகு அந்த வீடு ஒரே குழப்பமாக விளங்கும் என்றேன். பார்க்கலாம், நிலைமை எப்படி உள்ளது என்று பார்ப்போம் என்றார் தாத்தா. நாங்கள் வீட்டுக்குள்ளே போனோம். மிஸ் லாட்டி நோக்குடன் உறுத்து பார்த்தாள். இவ்வளவு நேரமா எங்கே போயிருந்தீர்கள் என்று கேட்டாள். பூல் ரூமுக்கு. நீ ரொம்பவும் சுறுசுறுப்பாக காணப்பட்டாய். நாங்கள் உனக்கு தொல்லை தர விரும்பவில்லை.
அந்த பையனை சோம்பேறிகள் எல்லோரும் கூடுகிற பூல் ரூமுக்கு அழைத்து போவதா என்றாள் அவள். உதவாக்கரைகளோடு சேர்த்து கொண்டு பூல் ரூமுகளை சுற்றி வருகிற எவருக்கும் ஒரு நன்மை கூட ஏற்படாது என்பது பற்றி சுமார் 5 நிமிடங்கள் பேசினாள். வேகம் பெற்ற குதிரை மாதிரி அவள் இறையும்படி தாத்தா விட்டுவிட்டார். அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. அவளே பேசட்டும் என்றிருந்தார். அவள் பேசுவதை விட்டதும் அவர் என்னை மன்னிக்கவும் என்றார். பின்புற தோட்டத்துக்கு போனோம். வீட்டின் கீழே ஊர்ந்து வீச்சு வலையை எடுத்தார். பழகும் அறைக்கு வந்து அதை தரை மீது பரப்பினார். சமணமிட்டு அமர்ந்து கித்தான் ஊசியை எடுத்து வலையை தைக்கத் தொடங்கினார். என்னிடம் கண்ணை சிமிட்டி ரகசியம் பேசினார். போய் தூண்டில்களை எடுத்து வா, அவற்றை கவனிக்க வேண்டியது அவசியம். நான் போய் தூண்டில்களை எடுத்து வந்து தரையில் போட்டேன். பத்திரிகை தாளை பெரிதாக பரப்பி அதன் மேல் வட்டுகளை சுத்தம் செய்யலானேன். புதிதாக பெருக்கிய விரிப்பின் மீது பரப்பி கிடந்த பொருள்களை எல்லாம் கண்டவுடன் மிஸ் லாட்டி வெறியோடு குதித்து எங்களிடம் மீண்டும் வந்தாள். இதெல்லாம் என்ன குப்பைகள் என் விரிப்புகளின் மேல்? வெறும் வீச்சு வலையும் சில மீன் தூண்டிகளும் தான் லாட்டி என்று தாத்தா மிட்டாய் போல இனிமையாக சொன்னார். இந்த வேலையை கவனிக்கலையே பையா, நீ போய் துப்பாக்கிகளையும் எடுத்து வருவது நல்லது. இந்த மழைக்காலம் அவற்றுக்கு எவ்வித நன்மையும் செய்வதில்லை. சரி ஐயா என்று நான் எழுந்தேன். கிழவி கத்தினாள். நீங்கள் துப்பாக்கி எதையும் எனது சுத்தமான ஜமுக்காலத்தில் வைத்து துடைக்கக்கூடாது. அவள் கோபத்தால் சிவந்து பரபரப்புடன் காணப்பட்டாள். எண்ணெயை சிந்தி என். ஆனால் லாட்டி வெளியே வேலை செய்ய முடியாதபடி ஒரே ஈரமாக இருக்கிறது. நான் எல்லா ஜாமங்களையும் முகப்பு அறைக்கு கொண்டு வந்து விட்டால்? யார் ரொம்ப மோசம், நீங்களா பையனா என்றே எனக்கு தெரியவில்லை. நான் சுத்தம் செய்த பிறகு நீங்கள் வீடு பூராவையும் கூட்டி குப்பையை சிதறுகிறீர்கள் என்று எனக்கு தோன்றுகிறது. நீங்கள் ஏன் பையனை இட்டுக்கொண்டு எங்கேயாவது போகக்கூடாது என்றாள் அவள். பூல் ரூமுக்கு? தாத்தாவின் கண்கள் அகன்று கபடமற்று தோன்றின. நீங்கள் எங்கே போவீர்களோ எனக்கு கவலை இல்லை. அவ்வளவையும் என் விரிப்புகளிலிருந்து அகற்றினால் சரி என்று மிஸ் லாட்டி கத்தினாள். நிச்சயமாக என்ற தாத்தா என் பக்கமாக கண் சிமிட்டினார். பூல் ரூமில் எவ்வளவோ உதவாக்கரை நபர்கள் சுற்றி வருகிறார்கள். அதனால்.
உங்களுக்கு ஏதாவது அறிவிருந்தால் நீங்கள் அந்த பையனோடு கார்கேன்கேக் போய் சதா பேசிக்கொண்டிருந்தீர்கள் அந்த வீட்டை பழுது பார்ப்பீர்கள். நீங்கள் செய்ய விரும்புகிற குப்பைகளை எல்லாம் அங்கு செய்யலாம். குறைந்தபட்சம் நான் சுத்தப்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது என் காலுக்குள் வராமல் விலகி போங்கள் என்று அவள் சொன்னாள். நான் என்ன சொல்ல ஆரம்பித்தேன்? ஆனால் தாத்தா தன் கையை அசைத்து என்னை அடக்கினார். அவர் சொன்னார், என்னைப் போலவே நீயும் அறிவாய் லாட்டி. கார்ன்கேக்கில் இப்ப குளிரும் ஈரமும் இருக்கும். அந்த வீட்டில் உணவு ஜாமான்கள் எதுவுமே இல்லை. நாங்கள் குளிரினால் சாக நேரிடலாம். மேலும் ஓ ஷ்! நீங்கள் நன்கு வளர்ந்தவர்கள். உங்கள் காலத்தில் அரைவாசியை முழுக்க நனைந்து அல்லது வெயிலில் நன்றாக கொதித்தே கழிக்கிறீர்கள். அலையில் வந்த விறகு கட்டை அங்கு நிறைய இருக்கிறது, அல்லது இருந்தாக வேண்டும். தின்பதற்கு வேண்டிய சிலவற்றை நீங்களே எடுத்து செல்லலாம். உங்களால் வெகு நன்றாக சமைக்க முடியும் என்று எப்பொழுதும் பேசுகிறீர்களே, எங்கேயாவது போய் அதை நிரூபிப்பதுதானே என்றாள் அவள். எனக்கு தெரியாது என்று தாத்தா தன் தலையை அசைத்தார். கொஞ்ச காலமா என் வாத நோய் மகா மோசமாக இருக்கிறது. நாங்கள் இங்கு தங்கியிருப்பதே நலம் என்று நினைக்கிறேன். வா பையா, நாம் முற்றத்தில் இருப்பதை உன் பாட்டி விரும்பாவிட்டால் சாப்பிடும் இடத்துக்கு போவோம். எனது சாப்பாட்டு அறையில் காலை வையுங்கள், அப்புறம் நான். நீங்கள் இங்கே இருங்கள். அவள் சமையல் அறையை நோக்கி ஓடினாள். நீ சும்மா உட்கார்ந்து அந்த எண்ணெய் துணியை ஆட்டிக்கொண்டிரு, அவள் ஒரு நிமிஷத்தில் வந்து விடுவாள் என்று தாத்தா கூறினார். அவள் வந்தாள். இரண்டு கைகளாலும் பிடித்த ஒரு பெரிய கூடையை தூக்கி கொண்டு வந்து சேர்ந்தாள். அரை பன்றியின் இறைச்சி இதில் இருக்கிறது. 3 டஜன் முட்டைகள், கொஞ்சம் பீன்ஸு, ரொட்டி, காபி, ஆப்பிள் பை, சில ஆரஞ்சுகள், வாழைப்பழம், கேக்கின் ஒரு பகுதி எல்லாம் உள்ளன. இப்போ அந்த ஜாமான்களை என் விரிப்பிலிருந்து அகற்றுங்கள். எங்கேயாவது போய் 2 நாட்களுக்கு கௌபாய் விளையாட்டு விளையாடுங்கள் என்றாள். நாம் தோற்றுவிட்டோம் என்று எண்ணுகிறேன் பையா. இவற்றையெல்லாம் சேகரித்து காரில் கொண்டு போய் போடு. நாம் இருவரும் தண்ணீரில் மூழ்கினாலும் மூழ்கிவிடலாம். பிறகுதான் இவள் வருத்தப்படுவாள் என்றார் தாத்தா. சிறு நஷ்டமே என்றாள் மிஸ் லாட்டி. தாத்தா பெருமூச்சு விட்டார். வாசல் வழியே வெளியேறினார். நான் காரில் ஏறும் சமயம் மிஸ் லாட்டி என்னை கூப்பிட்டாள். அவள் கைகளில் காகித பை ஒன்று இருந்தது. உள்ளே அது கடினமாக இருந்தது. கலகலவென ஒலி செய்தது. அவர் தனது நரம்பு டானிக்கை மறந்துவிட்டார். உன் ஸ்தானத்தில் நான் இருந்தால் வீட்டுக்கு போவதற்கு முன்பு முதலில் பாஸ் மீன்களை பிடிக்க முயல்வேன்.
அவை கவ்வ வரும் என்றே நினைக்கிறேன். என்னை பார்த்து கண் சிமிட்டினாள். அவள் பூல் ரூமுகளை விலகியே இரு என்றாள். நான் தாத்தாவிடம் அவருடைய நரம்பு டானிக்கை கொடுத்தபோது அவர் நெடுமூச்சு விட்டார். நான் சொன்னதன் பொருள் உனக்கு புரிந்ததா? அவர்களை முட்டாள்கள் ஆக்குவதற்கு ஒரு வழியும் இல்லை. அவள் என்ன சொன்னாள்? முதலில் மீன் பிடிக்க போங்கள் என்றாள். அப்ப நாம் மீன் பிடிக்க போவோம். அவள் நேரடியாக முன்வந்து அவளுக்கு மீன்கள் மீது அதிக ஆசை ஏற்பட்டுள்ளது என்று சொல்லியிருந்தால் நமக்கு எவ்வளவோ நேரம் மிச்சமாகியிருக்கும் என்று தாத்தா சொன்னார்.